ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கோயிலுக்கு போன வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அறந்தாங்கி பக்கத்தில் இருக்கிற அலியானலன்ற ஊரில் தான் இருக்குது. என்ன கோவில்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோவில் தான். நல்ல பெரிய ஆஞ்சநேயர். நான் பா நான் பார்த்ததுலேயே பெரிய ஆஞ்சநேயர் அப்படின்னா இந்த ஆஞ்சநேயர் தான் நான் பார்த்துருக்கேன். இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு ரெண்டு மூணு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் போகிறேன். யார் யார் போனோன்னு பார்த்தீங்கன்னா, நானும் யோகேஷ் குட்டி, சஞ்சீவ் மூணு பேர் தான் போயிருந்தோம். நெடுக நிறைய கடையெல்லாம் போட்டிருந்தாங்க. கடையெல்லாம் பார்த்துட்டு தம்பியோட கண்ணை அப்படியே இந்த பக்கமாக திருப்பியே வச்சு கூட்டிகிட்டு போயிட்டேன். போயிட்டு அங்கே தலைக்கு பூ வாங்கி வச்சுக்கிட்டு, சரி அங்கே அர்ச்சனையெல்லாம் பண்ண மாட்டாங்க ஆஞ்சநேயர் கோவிலில். அங்கே பார்த்தீங்கன்னா வெத்தலை மாலையும் துளசி மாலையும் தான் போடுவாங்க. சரி நம்மளும் ஒரு வெத்தலை மாலையும் ஒரு துளசி மாலையும் வாங்கிட்டு போயிடலாம் சொல்லிட்டு ஒரு வெத்தலை மாலையும் ஒரு துளசி மாலையும் நூறுரூபா சொன்னாங்க. சரின்ட்டு ரெண்டையும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே கோயிலுக்கு கிளம்பியாச்சு. அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா பெருசாக ஒன்றும் கூட்டம்லாம் கிடையாது. ஏன்னா நாங்கள் போகிறப்ப மதியம் ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக கூட்டம்லாம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் எல்லோரும் சாமியை பார்த்துட்டு திரும்பி ரிட்டன் ஆகிட்டு இருந்தாங்க வீட்டுக்கு. நாங்கள் அப்போ தான் சாமியை பார்க்க போயிட்டுருந்தோம். சரி இருக்கட்டும், எப்படியோ நம்ம சாமியை பார்த்தா போதும் அப்படி சொல்லிட்டு நாங்களும் மாலையை வாங்கிட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சம் க்ரௌட் அதிகமாக இருக்குன்றனால அந்த கம்பெல்லாம் கட்டி லைனில் விட்டுருந்தாங்க. நாங்கள் போகிறப்ப பெருசாக ஒன்றும் கூட்டம்லாம் கிடையாது. நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் ஒரு ஆஞ்சநேயர் இருந்துச்சு. அந்த ஆஞ்சநேயரையும் கும்பிட்டுட்டு, ஏன்னா இது கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த கோவில் வந்து பிரித்து கட்டிகிட்டு இருக்காங்க புதுசாக. அதனால வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாப்பிட வந்தாச்சு. பந்திக்கு போகிறதுக்காக வந்து வரிசையில் நின்றுட்டு இருந்தோம். கொஞ்சம் சாப்பிட்ற இடத்துல கூட்டமாக தான் இருந்துச்சு. வரிசையில் நின்றுட்டு இருந்துட்டு ஒரு வழியாக சாப்பிட போய் உட்காந்தாச்சு. என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சோறு, சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் வெண்டைக்காய் மண்டி. நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. சாமி தரிசனமும் நல்லபடியாக பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு நல்லபடியாக ஆஞ்சநேயரை கும்பிட்டுட்டு நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.